இருக்கீங்களா?
இன்னைக்கு நாங்கள் மக்களோட கூட்டணியில் இருக்கோம். இன்னைக்கு மக்களோட நான் கூட்டணியில் இருக்கோம்.
அதிமுகவோட கூட்டணியில இருக்கீங்களா?
மக்களை நான் தெளிவாக சொல்றேனே சார், மக்களோட கூட்டணியில் இன்னைக்கு நாங்கள் இருக்கோம். ஜனவரி ஒன்பது எங்க திருமதி premalatha vijayakanth அவங்க வந்து மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு உங்களுக்கு அந்த விளக்கத்தை அன்னைக்கு சொல்லுவாங்க சார்.
சார், விஜய் இப்போ வந்து திருச்சியில இருந்து பிரச்சார பயணத்தை ஆரம்பிக்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆரம்பிச்சிருக்கவங்க தான் பார்க்க முடியும், ஆரம்பிக்கும் போது எப்படி பார்க்க முடியும் சார்? சரி,
இல்ல, மாபெரும் விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு இங்க மதுரையில கூட்டத்தை கூட்டிட்டு போயிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
வந்து ஏன்னா மேடையில வந்து விஜயகாந்த் சார் ரொம்ப பேசியிருக்காரு, வச்சிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? அதான்
ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு நட்பு இருக்கு. இது வரைக்கும் சினிமால சொல்லாத விஜயானே எனக்கு அரசியல்ல சொல்லியிருக்கிறாரு. அதனால அவங்க ஒரு நட்பு இருக்கு, அதை தான் அவங்க வெளிப்படவே எங்க மேடையில சொல்லியிருக்காங்க.
seeman என்ன சொன்னார்னா, விஜயகாந்த் சார் இருந்தப்பெல்லாம் அவர் பேசல, மறைஞ்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து அரசியலுக்காக பேசுறாருன்ற மாதிரி பேசுறாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது எங்க பொது எங்க பொதுச்செயலா தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்கு அதே அதே கருத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா seeman அந்த உண்மையை உறக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே அந்த விஷயத்தை நாங்கள் பார்த்தோம்.
இல்ல, அதே seeman தான் அஹ், விஜயகாந்த் அவரை எதிர்த்து அந்த நேரத்துல அப்படி பேசினாரு, இப்ப ஃபேவரா பேசுறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இன்னைக்கு seeman அண்ணன் வந்து இன்னைக்கு யார் யார் என்னைக்கு ட்ரெண்ட் அதை பத்தியே பேசினா அவர் கட்சியை வளர்த்துருக்காரு. அன்னைக்கு அவர் கட்சியை ஆரம்பிக்கும் கேப்டன் ட்ரெண்டு. நாங்க இந்த விஷயத்தை தான் உறக்க சொன்னமே சொல்ல seeman சொன்ன எல்லா விஷயத்தையும் நாங்க உண்மை நாங்க சொல்லல. அன்னைக்கு வந்து கேப்டனை திட்டினாதான் நீங்க அவர் பல பெரிய ஆனார். இன்னைக்கு அவருக்கு வாங்கின ஓட்டெல்லாம் நீ கேப்டன் திட்டினால தான் அன்னைக்கு வந்துச்சு. இன்னைக்கு யாரு ட்ரெண்டு அன்னைக்கு இன்னைக்கு அவரை திட்டுவாங்க. அதனால ட்ரெண்டுக்கு வேறையா போறாங்களே தவிர பழசு புதுசு பார்க்கணும். அரசியல உண்மை நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை. இதுதான் உண்மை, இது நிதர்சனம் உண்மை. இதுதான்.